ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எதிர்பார்த்திருந்த நம்ம விடாமுயற்சி படத்தோட ஸ்பெஷல் ஷோ பர்மிஷன் கிடைச்சிடுச்சு. மார்னிங் ஒம்பது மணிக்கு ஷோ புக் பண்ணிட்டாங்க நிறைய ஃபேன்ஸ். இப்போ நேரில் போய் டிக்கெட் எடுத்து அந்த டிக்கெட்டை சோஷியல் மீடியாவில் போட்டு செம ஹாப்பியாக இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு காலைல வரைக்கும் ஏகே ஃபேன்ஸ் இந்த ஒரு மொமெண்ட்டுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒன்பது மணி ஷோ எந்த தேட்டர்லையும் பர்மிஷன் கிடைக்கல, சீக்கிரம் அந்த பர்மிஷன் கிடைக்கணும், தமிழக அரசுகிட்டேருந்து அந்த அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் நிறைய தேட்டர்லையும் இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய தேட்டர்ல அந்த அப்ரூவல் கிடைச்சிருச்சு. ஸோ நிறைய ஃபேன்ஸ் இப்போ ஒன்பது மணி ஷோவை புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி பதினொன்றரை ஷோ, பன்னெண்டு show and evening show, night show அப்படின்னு எல்லா ஷோவையும் புக் பண்ணி சோல்ட் அவுட் ஆக்குனாங்க. இப்போ ஒன்பது மணி ஷோவும் புக் பண்ண ஆரம்பிச்சு சோல்ட் அவுட் ஆக்கிட்டாங்க. ஸோ ஒன்பது மணிக்கே படத்தை பார்த்துட்டு செம்மையான செலிப்ரேஷன் பண்ண போறாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். அண்ட் இங்க மட்டும் இல்ல, அதர் ஸ்டேட்லயும் நிறைய ஸ்பெஷல் ஷோ பர்மிஷன் கிடைச்சிருக்கு நம்ம விடாமுயற்சி படத்துக்கு. இன்னொரு ஸ்பெஷல் அப்டேட் என்னன்னா, துணிவு படத்தை தாண்டி இப்போ நம்ம விடாமுயற்சிக்கு நிறைய டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வெறித்தனமான ஒரு ரெக்கார்டு வைக்க போகுது அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு நம்ம விடாமுயற்சி படத்து மேல. ஏன்னா டிக்கெட் புக்கிங் ஓபன் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஹையஸ்ட் ரெக்கார்டே நம்ம விடாமுயற்சி தான் இப்போ இப்போதைக்கு. இன்னும் மேல மேல வேற ஒரு ரெக்கார்டு வைக்க போகுது நம்ம விடாமுயற்சி படம். ஏகே ஃபேன்ஸ் இந்த ஒரு மொமெண்ட்டுக்கு தான் செம்ம ஈகர்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிறைய இடத்துல ஒன்பது மணி ஷோ ஓபன் பண்ணிட்டாங்க. நீங்க புக் பண்ணிட்டீங்களான்றதை நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.